பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்முடன் இணைந்திருப்பவர் மருத்துவர் DR.RAJKUMAR அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஜி. வணக்கம் கார்த்திக்.
இப்ப தமிழகத்திலேயே ஒரு பெரிய பரபரப்பா போயிட்டு இருக்கிறது mahavishnu அவர்களோட கைது. அந்த கைது சரியா தவறா அப்படிங்கிற போறதுக்கு முன்னாடி ஏன் இந்த நடவடிக்கை அப்படின்னா, ஒரு பள்ளிக்கூடத்துல போய் மாணவர்கள் மத்தியில வந்து மூட நம்பிக்கையான ஒரு மறுபிறவியை பத்தி பேசியிருக்காரு. இங்க வந்து அறிவியல் புரட்சியை நோக்கி உலகமே போயிட்டு இருக்கப்ப மறுபிறவி என்கிற ஒரு பின்னோக்கு கருத்தை வந்து சொல்றாரு அப்படிங்கிறது அங்க ஒரு பெரிய சர்ச்சையே. உண்மையாலுமே மறுபிறவி என்பது இருக்கா? அதை பத்தி பேசுறது மூட நம்பிக்கை.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நான் என்ன சொல்றேன், இந்தியாவில் வந்து எண்பது சதவீதம் இந்துக்கள் தான். ஹிந்து, சீக், புத்திஸ்ட் எடுத்தீங்கன்னா எயிட்டி டூ எயிட்டி த்ரீ எண்பத்தி மூணு பர்சன்ட் வரும். ஹிந்துஸ்க்கும் புத்திஸ்டுக்கும் சீக்குக்கும் ஜெயின்களுக்கும் இங்கே நம்ம இந்தியாவில் உருவாகிய அத்தனை தர்மங்களுக்கும் மறுபிறவிங்கிறது ஒரு பின்னோக்கி பின்னோக்கு பார்வையே இல்லை. அதாவது நீங்க வந்து டக்கு டக்கு டக்குன்னு இது சொல்றேன், அதுக்கு உதாரணங்கள் சொல்றேன். ஆதிசங்கரோட பஜகோவிந்தம் பார்த்தீங்கன்னா கிளியரா போட்டிருப்பாரு. புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜட்டரே சயனம். உன்னுடைய பாதையில பிறவி இருக்கு, இறப்பு இருக்கு, அல்லது நீ இறந்துட்ட அப்புறம் பிறவிக்கு போற வெயிட் பண்ற, இதான்ப்பா உன்னுடைய ஸ்டேஜஸ்ன்னு அப்பேற்பட்ட ஆதிசங்கரர் அவ்வளவு போதிச்ச ஆதிசங்கரர் சொல்றாரு. பின்ன அப்படின்னா அவர் அவர் சொன்னது அது மூட நம்பிக்கையா? ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் சரி, நீங்க அவர்கள் ஆதிசங்கரர் வடக்கு நாட்டுன்னுவாங்க நம்ம ஆளுங்க, உடனே வடக்குன்னு சொல்லுவாங்க. சரி, தமிழுக்கு வா. மாணிக்க வாசகர் மதுரையிலிருந்து சொன்னாரு, ரொம்ப திருவாரூர்ல இருந்து மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு கார்த்திக், பரிணாம வளர்ச்சியை டார்வினிசம் மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. புல்லாகி பூடாகி புழுவாகி பறவையாய் பாம்பாய் மனிதராய் அப்புறம் பேயாய் வல்ல அசுரராய் முனிவராகி கடைசி கடைசி ரெண்டு லைன் பார்த்தீங்கன்னா செல்லாது நின்ற இத்தாவர சங்கமத்தில். இதுதான் எவல்யூஷன். எல்லா பிறப்பும் பிறப்பிறத்து இழைத்தேன் பிறப்பு இழைத்தேன் பண்ணிட்டு போதும்பா என் பெருமானேன்னு சொல்றாரு. ஸோ நமக்கு எப்படி தெரியும்? இப்போ நம்ம இஸ்லாமிய நம்ம இஸ்லாமிய சகோதரர் எடுத்தீங்கன்னா ஒரு பக்கம் குரான் இருக்கு, ஒரு பக்கம் ஹதீத். ஹதீதுங்கிறது நபிநாயகம் சொன்னது. இது ரெண்டும் சேர்த்து தான் உங்களுக்கு சுன்னான்னு சொல்லுவாங்க. அது போல நமக்கு அந்த கப்ரியல் மாதிரி ஒரு ஏஞ்சல் சொன்னதும் ஆண்டவன் டைரக்டா சொன்னது இல்லை. இது மாதிரி மாணிக்க வாசகரும் ஆதிசங்கரும் சொன்ன ஹதீத் தான் நமக்கு முக்கியம். நீங்க இன்னொரு விஷயம் எடுங்க, யாரோ சொன்னாங்க பின்னோக்கு என்ன பல பல பேர் பின்னோக்கு பின்னோக்குன்னு சொல்லி இருநூறு பேரை போய் அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. mahavishnu சொன்னது அத்தனையும் எனக்கு உடன்பாடானா அது வேற விஷயம். முருகரை பத்தியெல்லாம் கொஞ்சம் கொச்சப்படுத்தி தப்பா பேசியிருக்காரு. அவரு தான் பெரிய ஒரு ஜீசஸ் கிரைஸ்ட் நான் சொல்லலை. ஆனா அவர் அவர் யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் இது மாதிரி அவரை பிடிச்சி அரெஸ்ட் பண்றது தப்புன்னு நான் அடிச்சு சொல்லுவேன். இன்னொரு பாயிண்ட் எடுத்துக்கங்க, இஸ்லாம். நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், குரானையும் ஹதீதையும் அல் புகாரியோட ஹதீதும் படிச்சாள் நான்.
பல வருஷங்கள் துபாயில இருக்கும்போது. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா அதுல அதுலயே போட்டிருக்கு ஆஃப்டர் லைஃப் இருக்கா, அதுக்குன்னு ஒரு செக்ஷனே இருக்கு, ஆக்கிரா. அதான் நான் பிறந்த உடனே நம்ம இறந்த உடனே மண்ணு காலி மறந்துடு அடுத்தது போடா அப்படி இல்லாம ஆக்கிரான்னு இருக்கு. அதை பத்தி டிஸ்கஷன்ஸ் இருக்கு. அதுக்கு பேரே சமையாத் மஹ்யாத் நிறைய இருக்கு அதை பத்தி. அவங்களும் வந்து ஆனா நீ அங்கதான் இருப்ப, அதுக்கு there is life after death, இன்னொரு ஒரு பிறவியா வர்றியா இல்லையாங்கிறது ஒரு சில இஸ்லாமியர்களும் அதுல பிலீஃப் இருக்கு. ஆனா மெயின் ஸ்ட்ரீம் இஸ்லாம் சொல்றது அதுல பிலீஃப் இருக்கு. ஆனா யான் அல் தின், எந்த நாள் அன்னைக்கு ஆண்டவன் திருப்பி உன்னை எழுப்புறாரோ அன்னைக்கு அந்த மண்ணிலிருந்து நீ திருப்பி மேல வருவ, அன்னைக்கு வந்து தராசுல வச்சு நீ பண்ணது நல்லதா கெட்டதான்னு சொல்லுவாருன்னு சொல்லி அந்த கயாமத் தின், அந்த அந்த கான்செப்ட் யாம் அல் தின் ஒரு கயாமத் தின்ங்கிறது இருக்கு. ஸோ இறந்தோடனே இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி அறிவியல்ல வந்து ஒரு சில அறிவியல் ஆட்கள் தான் இறந்தோடனே நீ மண்ணு காலி, லைஃப் ஆஃப்டர் ஒண்ணுமே இல்லை தலைவா. கிறிஸ்டியானிட்டி எடுத்துங்க கார்த்திக், கிறிஸ்தவர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. தான் பாஸ்கோல படிச்சதுனால பைபிளை ஃபுல்லா படிச்சாங்க. பைபிள்ல பாத்தீங்கன்னா ஒரு சில பை பைபிள் வேர்ஷன்ஸ்லயே விவிலியத்துல இலைஜாங்கிற ஒரு பெரிய ப்ராஃபட் இருந்தார். ஜீ இயேசு கிறிஸ்துவே இலைஜாவுடைய ஒரு மறுபிறவிங்கிற பல பைபிள்லயே போட்டிருக்கு. பின்ன எப்படி அது இல்லைன்னு சொல்ல முடியும்? அது மட்டும் இல்லை, எலிஷா ஒருத்தவருடைய அவர் திருப்பியும் வருவாரு. அது வந்து எலிஷாவுடைய எலிஷாங்கிற இன்னொரு ஒரு ப்ராஃபிட்டுடைய மறுபிறவியாக அவர் திருப்பியும் வருவாரு சொல்லி கூட ஒரு சில இப்போ கிங் ஜேம்ஸ் ஒன்னா அவர் அவர் இந்த பைபிள் இல்லைன்னா கூட பல விவிலியங்கள் இருக்கு. So to come to the point, Hinduism, Islam, Christianity எல்லா உதாரணங்கள் எடுத்தாலும் இந்த வாழ்க்கை மரண அந்த தருணத்தோட முடியுதுன்னு யாரும் நினைக்கக்கூடாது. இப்போ ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு வருவோம். ஏன் அப்படி நினைக்கக்கூடாது? நம்ம வாழ்க்கைக்குள்ள ஒரு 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 அர்த்தம் இருக்கணும். அது நம்ம அடுத்த வாழ்க்கைக்கு போகுதோ அல்லது ஈவன் லைஃப் ஆஃப்டர் டெத்துக்கு போய் இந்த யாமல் தெனுக்கு போகுதோ, நல்லா வாழ்ந்தாதான் அப்படி இருக்கணும்னு சொன்னதுக்கு தான் இந்த தருணத்துல இந்த அசோக் நகர் ஸ்கூல்ல இந்த mahavishnu சொல்லியிருக்காரு. அதை போய் நீ சொல்லாத, நீ எப்படி வேணா இருன்னு சொன்னீங்கன்னா மக்களுக்கு வந்து ஒரு பாதை, ஒரு திசையே இருக்காது. திருவள்ளுவரை வந்து நம்ம தமிழ் மாமுனி, தமிழ் வேதம்னு திருக்குறள் சொல்றாங்க. என்ன நம்மால் வருது தமிழ் வேதம் இருக்கும், திருக்குறளை வச்சுக்கோங்க. அவர் கூட சொல்றாரு, ஊழெனும் பெருவழி யாதுள. ஊழ்வினைனா என்ன? உனக்கு ஊழ்வினை இருந்துச்சுன்னா, உனக்கு ஆக்க ஊழ் இருந்துச்சுன்னா நிறைய காசு பண்ணுவ. இழவூழ், அதாவது நீ இழப்பதற்கு உனக்கு ஊழ் இருந்துச்சுன்னா இருக்கிற காசு எல்லாம் போயிடும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ பசங்க கிட்ட இதை பத்தி சொல்றது வந்து ஒரு தப்பான விஷயமோ, இது வந்து ஒரு ஃபர்பிடன் விஷயமோன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப தப்பு. இப்ப இப்ப அது ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு வரலாம். எதனால் இப்படி சொல்றேன்னா, ஒரு சில சச்சரவுகளை நான் கேட்டேன், ரொம்ப மன வலி, ரொம்ப வலிப்பட்டேன். அதாவது மீடியால ஒரு நல்ல பேர் எப்படியாவது எடுக்கணுங்கிறது மட்டும் ஒரு அரசோட நோக்கத்தை நோக்கமாக இருக்கக்கூடாது. அப்படின்னு அரசுக்கு நான் சொல்லுவேன், நீங்க உங்க வேலையை ஒழுங்கா பண்ணிட்டு போங்க, ஆட்டோமேட்டிக்கா மக்கள் உங்களுக்கு வந்து நல்லது பண்ணுவாங்க. எந்த பெண்களுக்கு இந்த பெண்களுக்கு உரிமைக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களோ, எந்த பெண்களுக்கு பேருந்துல வந்து நீங்க இலவசமா போக விடுறீங்களோ, அந்த பெண்களும் அந்த பெண்களோட இளம் பெண்களும் பலாத்காரம் பட்டு அல்லது படுகொலையாகி மொலஸ்டேஷன் ஆகி பாலியல் குற்றங்கள் பண்ணும்போது எப்படி நீங்க சும்மா இருக்க முடியும்? மூணாவது பாயிண்ட்டுக்கு பாருங்க. இப்ப வந்து அவங்கள மேல வச்சு வச்சிருக்கிற குற்றச்சாட்டு ரொம்ப மோசமான குற்றச்சாட்டு. அதாவது பல பாலியல் குற்றங்கள் நடக்குது, இதை மறைக்கிறதுக்காக இது ஒரு பிம்பத்தை மாதிரி இந்த மகாவிஷ்ணுவோட அரெஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணி எல்லா மீடியா பீப்புளும் இங்க பார்க்க சொல்லி ஒரு ரெண்டாயிரம் ஒரு போலீஸ்காரர் எடுத்து அவன் இப்படி இருக்கிறான், அவனை போய் அரெஸ்ட் பண்ண எடுக்கிறது, அது வந்து எனக்கு ரொம்ப எனக்கு வந்து மனசாட்சிக்கு விரோதமாக, தர்மத்துக்கு எதிராக, சாந்தத்துக்கும் அமைதிக்கும் எதிராக எனக்கு படுது. ரொம்ப மோசம். திருச்சியில என்ன நடந்து பாருங்க, கூட்டு பலாத்காரம். கூட்டு பலாத்காரம் வந்து ஒரு நாகரிகத்திலேயே ரொம்ப நீச்சமான நாகரிகத்திலையும், அல்லது இப்போ உலகத்திலேயே இந்த தேர்ட் வேர்ல்டு வார் வந்து எல்லாமே ஆட்டம் பாம்புல இடிச்சு இடிச்சு இந்த போஸ்ட் அப்போகலிப்ஸ் அது மாதிரி இடத்த மிருகங்கள் மாதிரி மனிதர்கள் திரியும் போது நடக்கிற விஷயம் கூட்டு பலாத்காரம்னு பரிணாம வளர்ச்சியில படிக்கிற அறிவியல்கள் நம்ம சொல்லுது. அந்த கூட்டு பலாத்காரம் இப்ப வந்து அப்பேற்பட்ட அநாகரிகமான நீச்சமான ஒரு விஷயம் டெய்லி நடக்குது. அதை யார் பிடிச்சி கண்டிக்கணுமோ, பள்ளிகளில் நடக்கிற விஷயத்தை பள்ளிகளை பார்க்க வேண்டியது இதே அன்பில் மகேஷ்ங்கிற அமைச்சர் தான்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி இந்த திசை திருப்பதா இருந்தாலும் ஆஹ் இதுல இன்னும் அதிர்ச்சிக்குள்ள தகவல்கள்லாம் வருது. ஒரு வீடியோவே நம்ம பார்த்திருப்போம், ஒரு பெண்மணி வந்து சொல்றாங்க, அமைச்சர் அவர்களோட டிரைவர் சொல்லி என்னை ஏமாத்தி இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு தமிழகம் மோசமா போயிடுச்சா? அதுக்கு ஆஹ் இங்க இருக்கிற அரசாங்கம் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு நீங்க பாக்குறீங்க?
இந்த குற்றச்சாட்டுகள் உண்மை என நிரூபிக்கப்பட்டால் நமது அரசு ரொம்ப சோம்பலாக இருக்கின்றது நான் சொல்லுவேன். இதே எப்ப சோம்பல் வருதோ அதுக்கு பின்னாலேயே அழிவு வரும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. உனக்கு கெட்ட ஊடு இருந்தா கொடுக்கும் இழ ஊழ் கொடுக்கும் மடின்னு சொல்றேன். உனக்கு வந்து ஆக்க ஊழ் கொடுக்கும். நான் ஊழை பத்தியே பேசுறேன், நீங்களா சொல்றீங்களா ஊழு ஊழ்வினை கர்மா. அந்த ஆக்க வினைனா அசைவின்மை, அசையாம நம்ம கோலை பார்த்து இலக்கை பார்த்து போவோம். ஆனா இந்த சோம்பல் மடி, அதாவது ஒரு அரசு ஒரு அரசு எந்த அரசு தண்டிக்கணுமோ, சரி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, சிலம்பரசன் என்கிற ஒரு ஓட்டுநர், ஓட்டுநர்னு சொல்லிக்கிறான், அது உண்மையா இருக்கலாம் பொய்யா இருக்கலாம் கார்த்திக். அது பொய்யா இருந்தா அன்பில் மகேஷ் அமைச்சர் என்ன பண்ணணும், அவனை பிடிச்சி நசுக்கி ஏன்டா என் டிரைவர்னு சொல்லு பிடிச்சி அவனை ஜெயில தள்ளி அங்க நியாயத்தை கொண்டு வந்தா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்போம். அல்லது அவன் நிஜமாவே அவன் டிரைவரா இருந்தால் கூட ஆமா, என் நம்ம என்ன என்ன பண்றது? நம்ம தெரியாம ஒரு டிரைவர் வைக்கிறோம், ஒரு பிளம்பர் வைக்கிறோம், அவன் போய் ஒரு கொலையை செய்யறான், ஒரு பயங்கரமான ஒரு பாலியல் குற்றம் பண்றான். அதனால நம்ம நம்ம மேல எதுக்கு கெட்ட பேர் வரும்? சரி, நாலு வாட்டி எதிர்கட்சிகள் கத்துவாங்க, அப்புறம் மக்களுக்கே தெரிஞ்சிடும். We cannot be responsible. ஒவ்வொருத்தருடைய மனசாட்சிக்கும் பொறுப்பு அந்த எஜமான் இல்லை. ஆனா இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு, ஆமா அப்படி பண்ணா நான் பிடிச்சிட்டேன், அல்லது இல்லை அவன் பண்ணல, அவர் அவன் பண்ணா அவன் என் டிரைவர் இல்லை, அது சொல்ல வேண்டியது அவருடைய கடமையாச்சே. ஏன் வெறும் மௌனம் தான் இருக்குது? ஏன் இந்த பி குருஸ் போலவோ அல்லது அந்த மரிதாஸ் போலவோ ரெண்டு மூணு வலது சார்பிய சேனல்ஸ் மட்டும் சொல்லணுமா? அப்ப எல்லாமே வாழ்க்கையில வந்து இந்த இடது சார்பியம் வலது சார்பியம் முட்டிக்குங்க, மோதிக்குங்க, டிஆர்பி இதுதானா? உங்களுக்கு எல்லாம் பிள்ளைங்கள் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் குழந்தைகள், பெண் குழந்தைகள் இல்லையா? சமுதாயத்துல வந்து நீதியும் அமைதியும் சாந்தமும் வரக்கூடாதா? இதெல்லாம் நினைச்சா எனக்கு மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு சில விஷயங்கள்ல நீங்க மத்த விஷயத்துக்கு எல்லாம் அடிச்சுக்குங்க, இடது சார்பியல் வலது சார்பியல் அடிச்சுக்குங்க, போட்டுங்க. பிள்ளைங்களை பொறுத்தவரைக்கும், பெண்களை பொறுத்த வரைக்கும், இந்த கிரைம் குற்றங்கள் பொறுத்த வரைக்கும், நாட்டு அமைதி பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இதுதான் சரி இதுதான் தப்புன்னு சொன்னா அது ஜனநாயகம். இது வந்து பணநாயகம் ஆயிடுது.
இல்ல, அந்த அளவுக்கு ஒரு கவலைக்குரிய விஷயம். ஏன்னா தமிழகம் வந்து எப்பவுமே சொல்லுவாங்க என்னன்னா, ஒரு முற்போக்கு மாநிலம், எல்லாத்துலயுமே நாங்க வந்து முதன்மையா இருக்கோம் அப்படிம்பாங்க. அதுவும் பெண்களோட அந்த உமன் எம்பவர்மெண்ட்ல அதிகமா கவனம் கொடுக்கறதே யாருன்னு பாத்தீங்கன்னா அதற்கு முக்கிய காரணமே திராவிட கழகம்ங்கிறாங்க. பட் ஒரு கவலைக்குரிய விஷயம் வந்து இங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமா நடக்குதுன்னு பாக்குறீங்களா தமிழகத்துல?
நான் என்ன சொல்றேன், கம்பேர் கூட பண்ணல. ஒருவேளை பீகார்ல கொஞ்சம் அதிகமா இருக்கலாம், ஜார்க்கண்ட்ல அதிகமா இருக்கலாம். ஏன் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு சொல்றேன், ஏன் நம்ம பெண்களுக்கு நடக்குது? இப்ப இப்போ ஒரு மருத்துவனா யோசிக்கிறேன். மருத்துவனா யோசிச்சு பார்க்கும்போது இவ்வளவு நடக்குதுன்னா அது ரெண்டு காரணம். ஒரு காரணம் மதுபானம், ரெண்டாவது காரணம் போதைப் பொருள். நீங்க வந்து விஞ்ஞான ரீதியில பாத்தீங்கன்னா, சான்றோட சான்றோட பாத்தீங்கன்னா எந்தெந்த மாநாடுகள், அமெரிக்கா எடுத்துக்கோங்க, எந்த மாநாடுகள்ல வந்து போதைப் பொருள்களும் இந்த மதுபானம் அதிகமா இருந்துச்சுன்னா அங்கதான் நிறைய பலாத்காரம் நடக்கும். இங்கிலாந்துல பாருங்க, எல்லா இடங்கள்லயுமே மதுபானமும் இதுவும் பின்னி பிணைஞ்சு போயிட்டு இருக்கும். அதனால இதோட இது வந்து இது வந்து ஒரு ஒரு வியாதிக்கு மருத்துவ ரீதியில சொல்லணும், வார்த்தைகள் சொன்னா ஒரு ஆழமான ஒரு வியாதி இருக்கு. போதைப் பொருள் கலாச்சாரம், மதுபானம் கலாச்சாரம். நான் போகும்போது போகும்போது பார்ப்பேன், ஒவ்வொரு டாஸ்மாக் வெளியிலையும் புத்தக ஒரு புத்தக எக்ஸிபிஷன் வச்சிருப்பாங்க. அதுக்கு முன்னால ஒரு நாலு கார் இருக்கும். டாஸ்மாக் முன்னால ஒரு நூறு பைக் இருக்கும். நானும் பார்த்துக்கிட்டே இருப்பேன், எந்த எங்க எங்க இல்லை கூட்டம் இருக்குது. சாப்பாடு இடங்கள்ல கொஞ்சம் இருக்கும், ஆனா ரொம்ப கூட்டம் எப்பவுமே டாஸ்மாக். அதாவது மக்களை ஒரு நீச்சமா கீழ் சக்கரங்கள்ல நீச்ச உடனுடன் தாமசிகமாக போகணும் போகிற மக்களுக்கு இருக்கும்பொழுது இந்த ரேப் வரும். ரேப்புங்கிறது நீங்க வேதங்கள் மூலமா பேச பேசுனீங்கன்னா ரேப்புங்கிறது தாமசிகமும் கொஞ்சம் ரஜசும் சேர்ந்து வந்தா அந்த ஸ்டேட் ஆஃப் லைஃப் மூடா நிறைய தாமசிகம், அதோட பார்த்து இன்னும் கொஞ்சம் ரஜஸ் கொஞ்சம் கம்மி தாமசிகம்னா ஷிப்பா. அப்புறம் இன்னும் கொஞ்சம் ராஜஸ் ரொம்ப கம்மி தாமசிகம்னா கொஞ்சம் சத்தம் வந்துச்சுன்னா விசேஷ ஷிப்பா, விஷிப்பா. அப்புறம் போக போக தான் பெரிய ஒரு ஸ்டேஜுக்கு வரும். அதாவது ஏகத்ரதா, நல்லதே நடக்கணும், நல்லதே சமுதாயத்துக்கு நடக்கணும். மனிதர்கள் இதெல்லாம் எப்படி நம்ம வந்து வளர்றான் வேகத்தை வேதம்னு சொல்ல முடியும்? நீ மூடால இருந்து நீ ஏகத்திரதாக்கு போகணும். நீ மூடாலேயே இருந்து ஏய் எல்லாம் தாமசிகமாவே இருந்துச்சுன்னா ஒவ்வொரு போற பொண்ணெல்லாம் உனக்கு வந்து ஒரு இறை மாதிரி தான் தெரியும். அதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. ஸோ என்னோட வந்து அரசியலை தாண்டி கவுன்சிலரா இருந்தாலும், எம்எல்ஏஸா இருந்தாலும், எம்பிஸா இருந்தாலும், தயவு செய்து அல்லது அமைச்சர்களா இருந்தாலும் எல்லாரும் இதை நீங்க இதை நீங்க அட்டாக் பண்ணணும். இந்த தாமசிகம், இந்த மூடா அப்படியே ஒரு எல்லா எந்த ஒரு பெண்ணும் ஒரு இறை இது போயிட்டே இருந்தா இந்த நாய்களுக்கு, சில நாய்களுக்கு, சாரி நாயின்னு சொல்றதுக்கு ஆக்சுவலி இன்னொரு கெட்ட வார்த்தை சொல்லணும், ஆனா இது ஒரு ப்ரோக்ராம். நாய்களுக்கு எவன் எது அவன் பொண்ணு, எது அவனுடைய வீட்டில் இருக்கிற இன்னொருத்தர் ஒரு பொண்ணு, எது அவன் பேத்தின்னு தெரியாத அளவுக்கு இந்த நாய்களுக்கும் கம்நாட்டிகளுக்கும் போயிடும். கம்நாட்டி வேணா நீங்க எடிட் பண்ணிடுங்க. அது ஏன் நான் வந்து இன்னொருத்தர் சொல்றதா அது மாதிரியே வேற நடந்துச்சுன்னு பேப்பர் எடுத்து காட்டுறாங்க. எவனோ ஒரு தரத்துல அவன் பொண்ணே பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த மூடா ஸ்டேட், அதாவது வெறும் தாமசிகம், உலகமே உனக்கு ஒரு மதுபானமும், உலகமே உனக்கு ஒரு பெண், நீ வந்து பலாத்காரம் பண்றதுக்கு தெரிகிற ஒரு நிலைமைக்கு போகக்கூடிய ஸ்டேட் வந்து அந்த காலத்துல ஆதிசங்கரும் தத்துவ போதாலும் எழுதியிருக்காங்க. அதை நம்ம ஆட்கள் இங்க நடத்தி காட்டுறாங்க. அதை பத்தி பேசினா நீ ஏன்டா வடநாட்டுக்காரங்க பேசுறேன்னு சொல்றான். இதை நீ சரிப்படுத்தணும். புரியுதா நான் பாயிண்ட? அவன் நான் சன்ஸ்கிருதத்தை சொல்றோமோ, தமிழ்ல சொல்றோமோ, சுந்தர தெலுங்குல சொல்றோமோ, அந்த கவின் மலையாளத்துல சொல்றோமோ முக்கியம் இல்லை. டேய் நீ நல்லவனாரு, பலாத்காரம் பண்ணாத, மூடனா இருக்காத, தாமசிகமா இருக்காத, போற பொண்ணெல்லாம் உனக்கு ஒரு ஃபிகர்னு பார்க்காத அப்படின்னு சொல்ற அந்த கோட்பாடுகளை வலியுறுத்தணும். அது யார் பண்ணாலும் அவன் பேரு ராவணனா இருந்தாலும் சரி அவனுக்கு சல்யூட். இந்த இந்த உதாரணத்துல அவன் பேரு வந்து mahavishnu, அவனுக்கு இந்த தருணத்துல சல்யூட். பல விஷயங்கள் ஒரு சில பதிவுகள் வந்துச்சு, எனக்கு அவர் அவர் சொல்றதுல வந்து உடன்பாடே இல்லை, நான் அதை விமர்சிக்கிறேன். பட் இது வந்து அந்த தருணம் இல்லை. இந்த ஸ்கூல்ல இந்த நிகழ்வுல எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்களோ அதுல வந்து அவர் பேசினது தப்பு இல்லை. அப்படி ஆயிரம் பேரை பேசி பிள்ளைகளை அந்த டென் டு எயிட்டீன் ஏஜ் ரொம்ப முக்கியமான ஏஜ். இதை கேட்கிற நேர்கள் நீங்க கூட ஞாபகம் வச்சுங்க, பத்துல இருந்து பதினெட்டு வரைக்கும் நாம் என்ன அவங்களுக்குள்ள ஊத்துறோமோ, எந்த கோட்பாடுகளும் சித்தாந்தத்தையும் வேதாந்தத்தையும் ஊத்துறோமோ அதுதான் முக்கியம். நீ எப்படி வேணா இரு, என்ன வேணா இருறா, ஒரு வாழ்க்கை தான்டா, நீ செத்த உடனே காலிடான்னா அவன் எவ்வளவு முடியுமோ குடிப்பான், கஞ்சா அடிப்பான், அல்லது பெண்களோட சுத்துவான், பெண்களை பலாத்காரம் பண்ணுவான். இதனால் நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சமுதாயத்துக்கு என்னதான் வந்து ஒரு சமூக ஆளுகிறார். நான் கிளியரா சொல்றேன், நான் இது பிஜேபி இப்படி சொன்னாங்க அதனால தான் இப்படி போடுறேன், டிஎம்கே இப்படி சொல்றாங்க அப்படி போ, அதெல்லாம் இல்லை. நான் ஒரு சமூக ஆர்வலர், எஸ், நான் ஒரு மோடியுடைய ஒரு பெரிய விசிறி, அவருடைய ஆளுமைக்கும் அவர் அரசாண்மைக்கும் நான் ஒரு பெரிய விசிறி. ஆனா இது வந்து ஒரு பாஜக மாநிலத்தை நான் சொன்ன நடந்தால் கூட நான் கண்டிப்பேன், திமுக இருந்தாலும் நான் கண்டிப்பேன், அதிமுக நடந்தால் கூட நான் கண்டிப்பேன். நான் ஒரு மருத்துவன், ஒரு விஞ்ஞானி, நான் ஒரு சமூக ஆர்வலன் என்கிற ஒரு திசையில இருந்து நம்ம பார்த்தோம்னா இது வந்து இப்ப வந்து சந்தேஷ் கலியில நடந்துச்சு, அப்புறம் கல்கட்டால நடந்துச்சு, கிருஷ்ணகிரியில நடந்துச்சு, இப்ப வந்துருச்சு, இப்ப ஈரோடு, சென்னை, திருச்சின்னு வந்துருச்சு. இதுக்கு இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேயர்கள் பத்திரமா இருங்க. உங்களுடைய காலனிக்கும் உங்க ஒரு வீடுக்கும் வரத்துக்கு முன்னால நாம் எல்லாம் ஒருங்கிணைச்சு இதை வந்து விமர்சிக்கணும் மட்டும் இல்ல, கண்டிக்கணும், வன்மத்துடன் தடுக்கணுங்கிறது என்னுடைய பதிவு.
ஆஹ் காணொலியில இறுதியான கேள்வியா இப்படி போயிட்டு இருக்கப்ப இதுக்கு நீங்க சொல்ற மாதிரி அதிகமான பாலியல் குற்றச்சாட்டுகள் குறிப்பா வந்து பள்ளி மாணவிகள் இடையே ஏற்படுது. பட் அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காம இருக்க சமூக ஆர்வலராக இருக்கட்டும் இல்ல நடிகராக இருக்கட்டும். ஆனா நேத்திக்கு டைரக்டர் செல்வராகவன் அவர்கள் வந்து ஒரு வீடியோ பதிவு போடுறாரு. இது மாதிரி ஸ்பிரிச்சுவல் இந்த மாதிரி உங்களுக்கு குருலாம் வந்து அவங்களே விளம்பரம் படுத்திட்டுலாம் வரமாட்டாங்க, அவங்களே உங்களை தேடி வருவாங்க, இப்படி போலி இதை வந்து நீங்க நம்பி ஏமாற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு வீடியோ போடுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இங்கிலீஷ்ல பாட் காலிங் the Kettle பிளாக்ம்பாங்க. அதாவது ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றதுக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒரு கொஞ்சம் தகுதியாவது தேவை, ஒரு தகுதியாவது தேவை. அந்த தகுதி செல்வராகவனுடைய பெண்களை கொச்சப்படுத்துற பல படங்கள்லையும், தனுஷ் நடிச்சா கூட பல படங்கள் அவர் பண்ணல. ஆனா சிவா மனச சக்தி, செவன் ஜி ரெயின்போ கால், இதெல்லாம் பெண்களை வந்து ஒரு ஃபிகர் ஃபிகர் ஃபிகர்னு கூப்பிடுறது, பெண்களை கொச்சப்படுத்துறது ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்ல இருந்து தள்ளியவர் இவராங்கிறது எனக்கு ஸ்ட்ராங் டவுட் இருக்கு. ஏன்னா வந்து இதுல வந்து நான் பெரிய டீட்டெயிலா போய் விவரங்கள் பார்க்க மாட்டேன். ஒண்ணு. நம்பர் டூ, ஒவ்வொருத்தரும் அவங்க ஹிமாலயால வந்து ஒரு குகையில உட்கார்ந்துட்டு இருக்கணும், அவன் உட்கார்ந்துட்டு இருப்பான், இல்ல திருவண்ணாமலை உட்காந்து, நம்ம இங்க வந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோமா? நான் ஒத்துக்கவே மாட்டேன். திருப்பி திருக்குறளுக்கு வாங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு மரியதாசோ, ஒரு கார்த்திகோ, அல்லது ஒரு செல்வகுமாரோ, ஒரு கார்த்திக் கோபிநாத்தோ, யாரா இருந்தாலும் வாயை திறந்து இது தப்புன்னு சொன்னாங்கன்னா, பாலியல் குற்றம் நடந்திருக்குன்னு சொன்னாங்கன்னா அதை நம்ம எடுத்துக்கணும். உனக்கு வந்து எவ்வளவு டிகிரி இருக்கு அது சொல்றதுக்கு, நீ வந்து சிபிஐயா நம்ம கேட்கக்கூடாது. ஸோ நான் வந்து செல்வராகவன் சொல்றதை நான் வன்மத்துடன் கண்டிப்பேன். நல்லது சொன்னதுக்கு பெரிய டிகிரி தேவையில்லை. இப்படிப்பட்ட காமெண்ட் சொல்றதுக்கு தான் ஓரளவுக்கு ஆணம் இருக்கணும். ஸோ அவர் நம்ம ஊர்ல என்ன ஒரு சினிமா ஒருத்தர் எடுத்துட்டான்னா அவன் சொல்றது வந்து எல்லாம் அற்புதம், பயங்கரம். யாரு அவன் வந்து சினிமா எடுக்கிறான், அவன் வந்து ஒரு என்டர்டெய்னர், தெம்மங்கூத்தாடி தெம்ம கூத்தாடி தெம்ம கூத்தாடியா இருக்கணும். சரி, இல்ல படிச்சுட்டு வந்து அவர் சொல்லட்டும், வாதாடட்டும், நானும் அதை ஒத்துப்பேன். அவர் வாயில வந்தாலும் நான் ஒத்துப்பேன். எந்தவித ஒரு பேஸும் இல்லாம டப்புன்னு வந்து நீங்க யாரும் கேட்காதீங்க. அப்ப கேட்காம நீங்க தண்ணி அடிங்க, நீங்க கஞ்சா அடிங்க, போதைப் பொருள் எடுத்துங்க. இந்த சிந்தட்டிக், நான் ஒரு கடைசி பதிவு செய்ய சொல்ல சொல்ல விரும்புறேன் கார்த்திக். தமிழ்நாட்டுல சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வளர்ந்துகிட்டு இருக்கு. தயவு செய்து சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எங்க வளருதோ கலாச்சாரம் கம்ப்ளீட்டா சீர்கேடும், சீர்கேடும், சீரழியும், கெடும் இல்லை சீரழியும். தயவு செய்து இந்த அமைச்சர்கள் எல்லாம், அமைச்சர்களும் சரி, இந்த டிஎம்கே, ஏடிஎம்கே, பாஜக எல்லாம் தங்களுடைய வேற்றுமைகளை மறந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் சமுதாயத்துல சீர்திருத்தட்டும். ஏன் என்ன மாதிரி ஒரு பத்தாயிரம் நல்ல மருத்துவர்களும் சமூக ஆர்வலர்களும் கூப்பிடட்டும், பல கமிட்டிகளை வந்து அமைக்கட்டும். சமுதாயத்தை சீர்திருத்தத்தை நாங்கள் செய்யறதுக்கு நாங்கள் எல்லாரும் முன் வரோம். அட்லீஸ்ட் ஒரு ஆலோசனை கொடுக்குறோம். இந்த காலத்துல நீங்க யாரும் நம்பாதீங்க, நீங்க எவனோ ஒருத்தன் வந்து சொல்றான்னு சொல்றாங்கன்னு சொன்ன மாதிரி இருக்கக்கூடாது. நான் எல்லாரும் வெளியில வாங்க. எவ்வளவு ஓய்வு பெற்ற ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் கொண்டு வரணும். மருத்துவர்கள் இருக்காங்க, பொறியாளர்கள் இருக்காங்க, சிந்தனையாளர்கள் இருக்காங்க. கொண்டு வந்து நமக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு, பிலாசபியில சொல்லுவான், உனக்கு இல்ல ஒரு பிரச்சனை இருக்குன்னு எப்ப நீ ஒத்துக்கிறியோ, மேனேஜ்மெண்ட்ல கூட சொல்லுவான், அப்பதான் அதை சரிப்படுத்த முடியும். ஏய் ஒண்ணுமே இல்லை, இதுதான் பெஸ்ட், இது மாதிரி இருந்ததே இல்லை நம்ம தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு எனக்கு உடன்பாடே இல்லை. அது வந்து எலெக்ஷன் அப்போ அவங்க சொல்லட்டும். அதுக்கு முன்னால நிஜமாவே தமிழ்நாடு ஒரு போதை மருந்து இல்லாத ஒரு நாடாக, பலாத்காரம் இல்லாத ஒரு நாடாக, கொலை கொள்ளை இல்லாத ஒரு, நேத்து நேத்து ஒரு கல்யாணத்துக்கு போனேன், வெளியில வந்து நாலோ அஞ்சோ சவப்பெட்டிகள் போயிட்டு இருந்துச்சு. கேட்டா எங்கேயோ ஐந்து படுகொலை நடந்துச்சாமே, அந்த கொலை ஒரு நிறைய போலீஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இதுக்குள்ள விளையாட்டுகள், நான் கவர் வாங்குறேன், இந்த பேப்பர்ல நான் போட மாட்டேன், நான் கவர் வாங்கல பேப்பர்ல போடுவேன், இந்த விளையாட்டெல்லாம் எப்ப திரும்ப நிப்ப நிப்பாட்டுவாங்க? அவங்க வீட்டுக்கு வரும்போது நிப்பாட்டுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தருக்கு நடந்தா நமக்கு நடந்த மாதிரி கண்ணீர் விடணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இது வந்து ஒரு வெறும் அரசியல் பதிவுக்கு பதிலாக ஒரு சமூக பதிவுன்னு தயவு செய்து சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும், இன்க்ளூடிங் அண்ட் எஸ்பெஷலி குறிப்பாக தயவு செய்து எல்லாரும் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு நடந்து அனுப்புங்க. அன்பிலேயே நடந்த இந்த பாலியல் குற்றம் ஒரு மருத்துவர் அவங்க அம்மாவை பண்ணியிருக்காங்க ஒரு ஸ்கூல்ல, இந்த கூட்டு பலாத்காரம் இந்த ஓட்டுநர் டிரைவர் சிலம்பரசன் பண்ணியிருக்கான். இதெல்லாம் பள்ளிக்கூடங்களுக்கு முக்கியமான ஒரு அமைச்சராக இருக்கிற அன்பில் மகேஷ் பார்க்க வேண்டிய விஷயங்கள். தயவு செய்து இதை பாருங்க. உங்களுடைய ஆட்சிக்கு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் இப்படி அப்படி கொஞ்சம் பேர் இருந்தா கூட இதை சரிப்படுத்தினாங்க உங்களுக்கு நல்ல பேர் வரும்ங்கிற ஒரு ஆலோசனையோடு நான் முடித்துக் கொள்கிறேன்.
உண்மையாலுமே ஒரு அரசியல் இதுவா இல்லாம, குற்றச்சாட்டா இல்லாம ஒரு அறிவுரையா கூறியிருக்கீங்க. இதை வந்து ஆளுகிற அரசாங்கம் உண்மையாலுமே பாடமா எடுத்துப்பாங்க அப்படிங்கிறத நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாங்க.
வாழ்க வளமுடன். நன்றி.